அனைவருக்கும் வணக்கம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் வந்து என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு வருகின்ற மே 1, 2024 அன்னைக்கு மதியம் 2:29 மணி அளவில் நடைபெறவிருக்கும் குரு பயிற்சி மூலமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போகிறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நம்ம வந்து ரிஷபம் ராசி பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே ரிஷபம் ராசி அப்படின்றத வந்து ஸ்திர ராசிகளில் ஒரு ராசியாக வருவீங்க. மேலும் பூமி தத்துவ ராசி நம்மளுடைய ரிஷபம் ராசிங்க. காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டுக்கு வருவீங்க. மேலும் ரிஷபம் ராசி கூட எப்பவுமே வந்து நிரந்தரமாக 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதில் வந்து கார்த்திகை 2 முதல் 4 பாதங்கள், ரோஹிணி 1 முதல் 4 பாதங்கள் மற்றும் மிருகசீரிஷம் 1 முதல் 2 பாதங்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்களுமே உள்ளடங்குவீங்க. மேலும் நம்மளுடைய ரிஷபம் ராசி அதிபதி வந்து சுக்கிர பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமானுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார சனிக்கிழமை காலையிலையோ அல்லது மாலையிலையோ போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடுபலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த குரு பயிற்சி மட்டும் அல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்க்கின்ற வண்ணமாக உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான நல்ல உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ குரு பகவானுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு முழு சுபருங்க. மேலும் ஒருத்தவங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் குரு பகவான் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகங்க. இப்போது உதாரணத்துக்கு உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டு உங்ககிட்ட இருக்குன்னா கையில் எடுத்துக்கோங்க. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா கட்டங்கள் போட்டிருப்பாங்க. அந்த கட்டங்கள் போட்டிருக்கக்கூடிய இடத்துல வந்து லா அப்படின்னு ஒரு இடத்துல எழுதியிருப்பாங்க. லா அப்படின்னா லக்னம்ங்க. இது வந்து உடல் மற்றும் உயிர் சார்ந்த விஷயம். அந்த இடம் வந்து 1ன்னு கணக்கு வச்சுக்கோங்க. அதுல இருந்து clock wise direction. Clock wise direction அப்படின்னா நம்மளுடைய கடிகாரம் முழு சுத்துது இல்லைங்களா? நீங்கள் அந்த ஆங்கிள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பொதுவாக உங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்டில் குரு பகவான் வந்து 2, 5, 7, 9 அல்லது 11 ஆகிய இடங்கள்ல எதனா ஒரு இடத்துல இருந்தார் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்ததோட உங்களுக்கு வந்து சிறந்த நல்ல பலன்கள் எப்பவுமே அருள்வார் அப்படின்றது ஐதீகங்க. ஆனால் அதே சமயம் இன்னொரு சூட்சமும் இருக்கு. குரு கூட எந்த ஒரு பாவகிரகமும் சேர்ந்திருக்க கூடாதுங்க. உதாரணத்துக்கு சனீஸ்வரரோ செவ்வாயோ அல்லது ராகு கேத்துவோ அல்லது புதனோ ஆகிய கிரகங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து குரு பகவான் கூட சேராம தனிச்சு குரு பகவான் இந்த இடங்கள்ல நிற்கிறாரோ நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி அனைத்துமே சிறந்த நல்ல பலன்கள் ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகங்க. அது மட்டும் அல்லாது ஓடி போனவனுக்கு 9ல குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகமும் இருக்கு. ஸோ மேலும் குரு பகவான் வந்து இந்த உபஜயஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 ஆகிய 4 இடங்கள் உபஜயஸ்தானங்கள்ங்க. மேலும் உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துல இருந்தார் அப்படின்னாலும் நமக்கு நடக்க வேண்டிய நல்ல பலன்கள் கொஞ்சம் காலதாமதமாக ஏற்படுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து குரு பகவானுக்கு மறைவு ஸ்தானம் அப்படின்னு கூடிய காரணத்தினால கொஞ்சம் வந்து நமக்கு வந்து இழுபறியாக போயிட்டு இருக்கும் ஒரு சில விஷயங்கள். பட் ஸ்டில் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வந்து டிலே எதுவுமே ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா ஒவ்வொரு வாரமும் கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வர சொல்கிறோம். மேலும் அது மட்டுமல்லாது இந்த குரு பயிற்சி வந்து மே 1, 2024 அன்னைக்கு வருதுங்க. ஸோ உங்களால் முடியும் அப்படின்னா அந்த மே 1ஆம் தேதிக்கு பிறகு ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வர்றதுனால ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவையாவது கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களுக்கு தெரியாமல் எதுனா நெகட்டிவ் வைப்ரேஷன் உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அனைத்துமே விலகிட்டு உங்களுடைய குலதெய்வ அருளால் வந்து உங்களுக்கு இந்த குரு பயிற்சி மட்டுமல்லாது இனி அனைத்து நாட்களுமே நீங்கள் எதிர்பார்த்தோன்னா சிறந்த நல்ல பலன்கள் கிடைக்குங்க. தற்சமயம் நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய 12வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தில் அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வந்து குரு பகவானுக்கு வந்து ஒரு மறைவு ஸ்தானம் தாங்க. பட் ஸ்டில் குரு வந்து ஒரு நல்ல முழு சுபர் அப்படின்றதுனால அவர் இருக்கின்ற இடத்துடைய பவர் வந்து கொஞ்சம் வந்து நமக்கு வந்து ரைஸ் பண்ணி கொடுப்பாருங்க. ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல அப்ராட் ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ அல்லது ஒரு ஃபாரின் சம்மந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலோ நீங்கள் எதிர்பார்க்கின்றனமோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடிய வகையில் வந்து இந்த ஏப்ரல் மாதம் வரைக்கும் உங்களுக்கு காலம் ரொம்பவே நல்லபடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் நண்பர்களே. மேலும் அது மட்டுமல்லாது இப்போ தற்சமயம் வந்து குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 4வது வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக இப்போ ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்தில் அவ்வப்போது அவங்களுக்கு வந்து சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இமீடியட்டாக அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே 100க்கு 100% உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்கள் எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே.
மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து புதிதாக ஒரு வாகனம் வாங்குவதற்கோ அல்லது அசையாத சொத்துன்னு சொல்லக்கூடிய வீடு நிலம் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது நண்பர்களே. ஸோ இந்த ஏப்ரல் மாதத்துக்குள்ளே நீங்கள் அந்த பிளானிங்ஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாலே, இன்கேஸ் உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து பேங்க் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக லோன் கிடச்சிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனமா புதிதாக சொத்து வாங்குவதோ அல்லது வந்து காரோ பைக்கோ வாங்குவதற்கும் வருகின்ற குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் தற்சமயம் உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுடைய 8வது வீட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதாவது ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் பம்பு வழக்கு ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக வந்து சொத்து சம்மந்தமான பிரச்சனைகள் விஷயமா நீங்கள் இப்போ வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதிகப்படியாக அடுத்த 2 மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ வருகின்ற மே மாதம் 1 2024க்கு பிறகு குரு பகவான் பெயர்ச்சி அடைஞ்சிட்டு உங்களுடைய ஜென்மத்துக்கு வரார். அதாவது உங்களுடைய ராசியிலே வந்து அமர போறாருங்க. ஒரு சில நண்பர்கள் கொஞ்சம் மனக்கவலையோட இருப்பீங்க. ஜென்ம குரு அப்படின்னா வனவாசம் தானே, ராமர் இருந்தாரு அப்படின்ட்டு. அது வந்து அந்த காலம்ங்க. இந்த காலத்துல அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கிடையாது. சரிங்களா? நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் சைலண்ட்டாக பொறுத்து போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு கெடுபலன்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் வருகின்ற குரு பயிற்சி ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, அல்லது ஒரு சுய தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அல்லது ஒரு ஃப்ளாட்ஸில் வந்து நீங்கள் ஸ்டே பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி இருக்கின்ற இடங்கள்ல வந்து ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு கிடைப்பதற்கும் இந்த குரு பயிற்சியை வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்ன பண்றாருன்னா தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய 5ஆம் பார்வையை உங்களுடைய 5வது வீடுன்னு சொல்லக்கூடிய காதல் ஸ்தானம், பிள்ளைகள் ஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் இப்போ உங்களுடைய வீட்டில் சொல்லாமல் நீங்கள் காதல் வசப்பட்டிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோட நீங்கள் திருமணம் செய்து கொள்வதற்கும் இந்த மாதம் வந்து ஒரு நல்ல அற்புதமான, அதாவது இந்த மே மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுக்கு வந்து அடுத்த ஒரு வருட காலத்திற்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற காலம் நல்லபடியாக இருக்குங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா உங்களுடைய வீட்டில் சொல்லிட்டு உங்களுடைய பெற்றோர்களோட ஆசீர்வாதத்தோடு திருமணம் செய்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுடைய மேரிட்டல் லைஃப் வந்து ரொம்பவே நல்லபடியாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில தம்பதிகள் வந்து ரொம்பவே மனக்கவலையோடு இருக்கீங்க. சரி, எங்களுக்கு திருமணம் ஆகிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட எங்களுக்கு வந்து பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கின்ற தம்பதிகள் வந்து இப்போது நீங்கள் வந்து பண்ண வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி இந்த பதிவில் சொன்ன மாதிரி உங்களால் முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து இப்போ ஒரு சிலர் வந்து ஆல்ரெடி டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசன் எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் ரெகுலராக விடாமல் மெடிசன் எடுத்துக்கிட்டே வாங்க. இது எல்லாமே நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணிகிட்டே வந்துட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா உங்களுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் வரம் வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பறவையை வந்து உங்களுடைய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் சாந்தியும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் நீங்களும் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது சிறிதளவில் உங்களுக்கு வந்து கருத்து மோதல்கள் எதனா ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் அந்த கருத்து மோதல்கள் அனைத்தையும் முற்றிலும் விலகிட்டு நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுடைய பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பாக நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து உங்களுடைய 9வது வீடுன்னு சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து இப்போ ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமாக வந்து திருமண தடையினால் அவதிக்குள்ள இருந்திருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி அவதிக்குள்ள இருந்திருக்கின்ற நண்பர்கள் வந்து இப்போ நீங்கள் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு குரு பலம் வந்து அடுத்த ஒரு வருட காலத்திற்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் வருகின்ற குரு பயிற்சி ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக நம்மளுடைய ரிஷபம் ராசி நஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து கிரக தோஷங்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. நீங்கள் உங்களுக்கு இருக்கின்ற கிரக தோஷங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு தரம் வந்து பரிகாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்கின்றவனுமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமைவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான குரு பயிற்சியாக உங்களுக்கு வந்து ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க.
மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தில் இது நாள் வரைக்கும் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் அவ்வப்போது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னாலும் இனி இந்த குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றனமா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. அது மட்டுமல்லாது இப்போ உங்களுடைய தந்தைக்கு வந்து மெடிசன் எக்ஸ்பென்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னாலும் அந்த மெடிசன் எக்ஸ்பென்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுக்குள்ளே வருவதற்கும் இந்த குரு பயிற்சி வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த குரு பயிற்சியாக உங்களுடைய தந்தையுடைய உடல்நிலை வந்து நல்லபடியாக குணமடைவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டும்தாங்க. இது வந்து யாருடைய பர்சனல் பட்ஜெட்டையும் வெரிஃபை பண்ணி சொன்ன பலன்கள் கிடையாது. ஒரு தடவை நீங்கள் உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பாருங்கள். இப்படி நீங்கள் வெரிஃபை பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு துல்லியமாக எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற தகவல் உங்களால் துல்லியமாக தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பத்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். ரிஷபம் ராசி நெஞ்சங்களே, thank you.